யாருக்கு வந்து அந்த ஒரு முதிர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லுவோம்னா, மெச்சூரிட்டி இல்லைன்னு சொல்லுவோம்னா குழந்தைங்களுக்கு தான். இப்போ குழந்தைங்க ஒரு பொருளை கேட்குறாங்க, அம்மா அப்பா வாங்கி கொடுக்கல, இதை கையில் கொடுக்கலன்னா அது புரிஞ்சுக்காது, அடம் பிடிக்கும், அழுகும். ஆனால் அந்த பொருள் ஆபத்தானதாக இருக்கும், இல்லை அது உடம்பை கெடுக்கக்கூடியதாக இருக்கும், அதனால தான் கொடுக்கலன்னு அது புரிஞ்சுக்காது, அழுகும், அடம் பிடிக்கும். அதுதான் இம்மெச்சூரிட்டின்னு சொல்கிறோம். அதுபோல் நம்ம வாழ்க்கையில் நம்ம சில விஷயங்களை எதிர்பார்க்குறோம், சில மனிதர்கள் இப்படி தான் நடந்துக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், சிலதெல்லாம் எனக்கு கிடைக்கணும்னு விரும்புகிறோம். ஸோ அதெல்லாம் கிடைக்கல, நமக்கு கொஞ்சம் லேட் ஆகுது, நம்ம நினச்சது நடக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது, நம்ம நினச்ச ரிசல்ட்டு ஒரு முயற்சியில் கிடைக்கலன்னா அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், அதில் நமக்கு மெச்சூரிட்டி இருக்கணும். சரி, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் வந்து டைம் ஆகும் போல் இருக்குது, இல்லை இன்னும் கொஞ்சம் முயற்சியை நம்ம அதிகப்படுத்துவோம் அப்படிங்கிறத எடுத்துக்கணுமே தவிர, நம்ம ஒரு சின்ன விஷயத்துக்காகவே கிடைக்கல நடக்கலைன்னா மனசுடைஞ்சு போயிடுறது, முயற்சியை விட்டுறது, டிப்ரெஷன் ஆகிடுறது, இதெல்லாம் வந்து அந்த முதிர்ச்சி.